வண்டி அப்படியே ஃபுல் வாட்டர் வாஷ் பண்ணுறோம். வண்டி ஃபுல்லாக இதாகி போய் கிடக்குது. வண்டி ஃபுல்லாக சோப் ஆயில் போட்டு வாட்டர் வாஷ் பண்ணுறாங்க. ஃபுல்லும் வண்டி ஃபுல்லாக சோப் ஆயில் போட்டு இது பண்ணி, நம்ம பக்கத்தில் வீட்டு பக்கத்துலேயே ஒரு வாட்டர் சர்வீஸ் இருக்குது. அந்த சர்வீஸில் 100 ரூவாயாமா வண்டி வாட்டர் பண்ணுறதுக்கு, சோப் ஆயில் அடித்து வாட்டர் வாஷ் பண்ணுறது 100 ரூவாயாமா. அது இங்கிட்ட ஒருத்தர் சோப் போடுறாங்க, அங்கிட்ட ஒரு சோப் பண்ணுறாங்க. இன்ஜின் ஃபுல்லாக ஒரே மண் இன்னும் குப்பைங்க குப்பையுமா இருந்துச்சு. அதை ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணிக்கிருக்கோம். சர்வீஸ் பண்ணி இன்ஜின் மொத்தமே 500 ரூவா. இன்ஜின் ஆயில் மாற்றி வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு 500 ரூவா. வாட்டர் வாஷ் பண்ணி இன்ஜின் ஆயில் மாற்றுறதுக்கு மொத்தம் 500 ரூவா ஆச்சு. இன்ஜின் ஆயில் 380 ரூபா, வாட்டர் வாஷு 100 ரூவா, வாட்டர் வாஷ் 100 ரூவா, 480 ரூபா மொத்தம் பட்ஜெட்டு. 480 ரூபா ஆச்சு. வாட்டர் வாஷோட சேர்த்து 480 ரூபா. பேட்ரி 1350 ரூபா. பழைய பேட்ரி எடுத்துக்கிட்டு 100 ரூவா, பழைய பேட்ரி எடுத்துக்கிட்டு 350 100 ரூவா கழிச்சிக்கிட்டு 250 ரூபா கழிச்சிக்கிட்டா 1100 ரூவா கொடுத்தேன். 1350 ரூபாய்க்கு 1100 ரூவா கொடுத்தேன். 250 ரூபா பேட்ரி, பழைய பேட்ரி எடுத்துக்கிட்டாங்க. ஒரு பச்சை கலர் பேட்ரி தான் போட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.